அந்த முருகன் மாநாட்டில் வழக்கமாக பாய்ங்களை தானே திட்டுறது பிஜேபியோட வேலை. இந்து மதத்துக்கு ஆபத்து, அவர்களால் ஆபத்து இதானே சொல்லுவாங்க. ஆனால் அன்னைக்கு நீ என் உணர்வை புண்படுத்துறன்னு திகாக்காரங்களையும் திமுக காரங்களையும் தான் பேசுனாங்க. கரெக்டா? மைனாரிட்டிஸ் பக்கம் போவே இல்லை. You remember same pitch Edappadi took yesterday. ஏம்பா அது சாமிக்குன்னு இருக்கிற துட்டுப்பா, இன்டைரக்டாக அவர் மீன் பண்ணது. நீங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் பேரளவிலாவது, கரெக்டா? இப்போ இந்து கோயிலுக்கு இருக்கிற காசு எடுத்து எதுக்கு வந்து நீ கல்லூரி கட்டுற? கல்லூரி கட்டுவதற்கென்று அரசியல் நிதி இருக்கிறது அல்லவா? அந்த நிதியை தொடாமல் நீ ஏன் கோயில் கட்டுற நிதியை ஏன் எடுக்கிற? இதை தெரிந்து பேசினாரா தெரியாமல் பேசினாரா எடப்பாடி?
தெரிந்து தான் பேச.
ஏன் தெரிந்து பேசினாரு?
எப்படி இருந்தாலும் மைனாரிட்டிஸ் வந்து அவங்களுக்கு ஓட்டுக்கு போகிறது போகிறதில்ல. சரி, இருக்கிற வாக்குகள் வந்து அதை வந்து லைக் சென்டிமெண்ட்டாக டச் பண்ணணும், நம்ம வந்து மைனாரிட்டி அட்டாக் பண்ண தேவையில்ல, இவர்களுக்கு ஆதரவாக பேசுன்னு சொல்லிட்டு அதை கன்சல்டேட் பண்ண பார்க்குறாரோ அப்படின்னு ஒரு.
அதான்.